இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன தனிச்சிறப்பு என்றால், aadi amavasai is பெஸ்டா, புரட்டாசி அமாவாசை இஸ் பெஸ்டா, தை அமாவாசை இஸ் பெஸ்டா? ஸோ இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் என்ன அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, அம்பாளும் சிவனும் ஒன்றாக இருக்கிறார்கள். சக்தி சிவத்துடன் ஒடுங்கிவிட்டது, அல்லது சிவம் சக்தியோடு ஒடுங்கிவிட்டது. ஆடி மாதம் already it is so much powered by Ambal and Shiva combination. எங்களுக்கு வீட்டில் சாமி படம் வச்சு அவர் படத்தை வச்சு அவருக்கு முன்னாடி சாமி கும்பிடுவோம், அதை பண்ணுங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க, உங்கள் பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேளுங்க. மூணாவது விஷயம், அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமா?
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ பொதுவாக எல்லா மாதங்களும் அமாவாசை வரும். ஆனால் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷமாக இருக்குல்ல, இதுக்கு என்ன சிறப்பு இருக்குது சார்?
ஒரு சிறப்பும் இல்லை, நமக்கு வந்து இது ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. ஏன்னா ஆடி மாதம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உற்சவ மாதம். மற்ற மாதங்கள்லாம் கம்பேர் பண்ணுறத விட இது பெண்கள் அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதம், அதனால ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. கடகம் என்பது வந்து அம்ப சந்திரனுடைய ஒரு குவாட்ரண்ட். அந்த குவாட்ரண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு சூரியன் நுழைவது தான் வந்து ஆடி மாதம்னு நம்ம சொல்கிறோம். அதே சூரியன் உங்களுக்கு வந்து கன்னிக்கு நுழைஞ்சாருன்னா அது புரட்டாசி மாதம். அதே சூரியன் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு துலாம் விருச்சிகத்துக்குள்ளெல்லாம் போனார்னா உங்களுக்கு வந்து மார்கழி மாதம். அதே சூரியன் உங்களுக்குள்ளே மகரத்துக்குள்ளே போயிட்டாருன்னா தை மாதம். இப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் போகிறது தான் சிறப்பாக கருதப்படுகிறது. அதில் அவ்வகையில் சூரியன் வந்து உங்களுக்கு கடகத்துக்குள்ளே போகிறது ஏன் இவ்வளோ சிறப்புனா, சூரியன் பித்ருகாரகன், கடகத்துக்கு அதிபதியாகப்பட்ட சந்திரன் மாத்ருகாரகன். மாத்ருகாரகன்னா அம்மா அம்மா என்று பொருள், சூரியன்னா அப்பா என்று பொருள். அப்பா அம்மாவை பார்க்க போகிறார் அப்படி வச்சுக்கலாம். சிவன் பார்வதியை பார்க்க போகிறார் அப்படி வச்சுக்கலாம். ஸோ அப்படி வச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அதனால் கம்பம் நடுற கான்செப்ட், கம்பம் ஒன்று ஒன்று வேப்ப மரத்தில் நட்டி அதில் ஒரு சிவனோட முகம் வரைஞ்சி தூக்கிட்டு வருவாங்க. அதை நட்டுட்டு அம்பாளுக்கு பூ பூச்செறிவாங்க. அப்புறமா அந்த கம்பத்துக்கு தண்ணி ஊற்றி அதை அப்படி ஜில்லுன்னு வச்சுருப்பாங்க. அம்பாளும் சிவனும் பார்த்துட்டே இருக்காங்கங்கிறதுனால அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக தீ மிதிக்கிறது, அளவு குத்துறது, பால் குடம் எடுக்கிறது, இதெல்லாம் மாரியம்மன் பண்டிகைகள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக நையாண்டி மேலே முடிச்சுட்டு கம்பத்தை பிடுங்கி ஆற்றுல விட்டுருவாங்க. இதெல்லாம் தான் நம்ம கல்ச்சர். ஸோ இது இந்த விஷயங்கள் வந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன தனிச்சிறப்பு என்றால், ஆடி அம்மா இப்போ நான் சொன்னதே ஒரு சிறப்பு தான். எல்லாம் மற்ற இடத்துலலாம் சூரியன் வந்து கன்னியில் வந்து என்ன பண்ணுறார், சூரிய நாராயண சுவாமியாக எழுந்தருளுகிறார். அதே மாதிரி அங்கே இதில் பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகத்துலேயும் சரி அங்கே வந்து பெருமாளோட எழுந்தருளுகிறார். மகரத்தில் சூரிய பெருமானோட சூரியன் வந்து புது விளைச்சல், நெல், அறுவடை போன்றவற்றை குறிப்பவராக இருக்கிறார். ஆனால் ஆடி மாதத்திற்குள் கடகத்திற்குள் நுழையக்கூடிய சூரியன் மட்டும்தான் குடும்ப வாழ்வை போதிக்கிறார் என்பதால் இதில் வரக்கூடிய அமாவாசை என்பது சிறப்பு. முதல்ல அமாவாசைன்னா என்ன சார்?
அமாவாசை பேயோட மாசமா, பேயோட நாளா, இல்லை சாமியோட நாளா?
ஆமா, பொதுவா அமாவாசைனா இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ கெட்டது நாள் தானே சார் அது?
ஆ கெட்டது நாள் நல்லது நாளுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த அமாவாசை அன்னைக்கு தான் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணுவோம், அமாவாசை அன்னைக்கு தான் எல்லாம் நல்லதும் பண்ணுவோம். ஏன்?
ஏன், எதனால சார்?
ஏன்னா ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த பூமி சூரியனுடைய வெளிச்சத்தோட ஒடுங்குவது தான் அமாவாசை. பூமியோட நிழலை சூரியனோட நிழல் வந்து டாமினேட் பண்ணதுனால மூன் தெரியாமல் போகிறது தான் நோ மூன் கான்செப்ட்டுங்கிறது தான் அமாவாசை. ஸோ அப்போ you are surrender yourself with Paramatma. சூரியன் வந்து இங்கே பரமாத்மா, நீங்கள் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா இந்த பரமாத்மாவுடன் கலப்பது தான் அமாவாசை. ஸோ அப்படி இங்கே மரித்தவர்கள், இங்கு பிராணனை துறந்தவர்கள் எல்லாம் தன்னுடைய பிராணனை, ஆத்மாவை இறைவனிடையே சமர்ப்பித்தவர்கள். அவர்களை நினைவு கூறும் நன்னாளாக அன்று அமையப்பெறுகிறது. ஸோ அவர்களை அன்று இறைவனாக மதித்து வணங்கும் போது சகல காரிய சித்திகள் என்பது ஏற்படுகிறது என்பதுதான். இதில் அம் ஆடி அமாவாசை இஸ் பெஸ்ட்டா, புரட்டாசி அமாவாசை இஸ் பெஸ்ட்டா, தை அமாவாசை இஸ் பெஸ்ட்டா?
ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஏன்?
ஆ தெரியல சார்.
ஆடியிலே ஆடி வருவா பெரிய பாளையத்தா, அதனாலயா?
அதான் அம்மனுக்கெல்லாம் ஆடி மாசம் பிடிக்குன்றதுனால.
கண்டென்ட் அதிகம் அப்படியா? எல்லாரும் சரி பாட்டு ஃபுல்லாக ஆடி மாதத்துக்கு பாட்டு தான். அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலி என்னென்னா, ஒரிஜினல் கான்செப்ட் என்னென்னா, ஆடி மாதம், அதாவது வந்து நீங்கள் if you go for மிதுனத்திலிருந்து இந்த பக்கம் தனுசு வரைக்கும் ஜோதிடத்துக்கு நடுவில் ஒரு கோடு போட்டிங்கன்னா, இதை ரெண்டாக கோடு போட்டிங்கன்னா இப்படி ஒரு ஆறு மாதம், இப்படி ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரியா? இந்த ஆறு மாதம், இந்த ஆறு மாதம், இந்த ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து மகரம் வந்து பிறக்குது இதெல்லாம். ஸோ இந்த முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இங்கே மகரத்திலிருந்து தொடங்கி கன்னி இது மிதுனம் வரைக்குமான அந்த பீரியட் வந்து பித்ருக்கள் மேல் லோகத்தில் இருந்தே ஆக வேண்டிய பீரியடு. அதே கடகத்திலிருந்து தொடங்கி தனுசு வரைக்குமான பீரியடு பித்ருக்கள் பூமியில் வர்றதுக்கான அலோவபிள் டைமு. சரியா? இதை முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி பித்ருக்களை நம்ம இன்வைட் பண்ணுற அந்த அமாவாசை aadi amavasai. We are inviting the பித்ருக்கள் to come to the பூமி. அவங்க ட்ராவல் பண்ணி பூமிக்கு வராங்க. அந்த இன்வைட் பண்ணுறது தான் ஆடி அமாவாசை. அப்புறம் புரட்டாசி மாத அமாவாசையில் நம்ம கூட உட்காந்து சாப்பிட்றாங்க, நம்ம கூட தான் இருக்காங்க. இது வந்து புரட்டாசி அமாவாசையோட சிறப்பு. புரட்டாசி தொடங்கிய பித்ருக்கள் தை அமாவாசை அன்னைக்கு பாய் சொல்லிட்டு திரும்ப மேலே போயிடுறாங்க.
ஓ,
மேலே ஆறு மாதம், கீழே ஆறு மாதம். ஏன்னா ட்ராவலிங் டைம் அந்த மாதிரி. இப்போ ஒரு உயிர் இறந்து போச்சுன்னா இங்கேருந்து மேலே போகிறதுக்கு ஒன் இயர் ஆகுது.
பூமியிலேருந்து மேலே போகிறதுக்கு.
ஆமாம், மேலோகத்துக்கு போகிறதுக்கு. அதனால் பிரம்மாவோட ஒன் இயருங்கிறது நம்ம நம்மளோட ஒன் இயருங்கிறது பிரம்மாவோட ஒன் டே. ஸோ நமக்கு ஒன் இயர் வரைக்கும் அந்த ஆத்மா இங்கே வீட்டு வாசலே நிற்கும். வீட்டு வாசலே நிற்கிற ஆன்மா வந்து நம்ம அப்பாவோட ஆன்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தம்பிக்கு கல்யாணம்னா அப்பாவோட ஆத்மா வருத்தப்படும், நான் கலந்துக்க முடியலையே, நான் செத்துட்டேனே.
ம்.
அப்படின்னு வருத்தப்படும். ஸோ அவருக்கு வருத்தம் ஏற்படக்கூடாது என்பதற்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கோம். அந்த ஒரு வருஷம் வந்து வீட்டில் இருந்து சுபகாரியங்கள் நடக்காமல் வச்சுக்கிறோம். மா கோலங்கள் போடுவதில்லை. நானே இறந்துட்டேன், எப்படி கோலம் போட்டு ஜாலியாக இருக்குதுங்க பாரு அப்படின்னு அவர் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக சுபமங்கள விளக்குகள் ஏற்றுவதில்லை. வீட்டை ஒரு இழவு கோலம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வச்சுருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வருத்தத்தை தெரிவிக்கிறோம். அவர் அதை பார்க்கும்போது நம்மளை பார்த்து எவ்வளோ வருத்தப்படுறாங்க. புரியுதா?
புரியுது சார்.
இந்த தட்சணாயனம் உத்தராயணம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இது. தட்சிணாயனம்ங்கிறது என்னென்னா மகரத்துலேருந்து இந்த கன்னி இது வரைக்கும், மிதுனம் வரைக்கும். உத்தராயணம்னா என்னென்னா கடகத்துலேருந்து தனுசு வரைக்கும். ஸோ பீஷ்மாச்சாரியார் அடிபடு இறங்கும் போது என்ன சொல்லுவார், மகரத்தில் சூரியன் உதிக்கும் போது உத்தராயணம் தொடங்கும் போது நான் உயிர் போட்டோம், இந்த பீரியடில் நான் போக விரும்பலை என்று சொல்லுவார். இதெல்லாம் அந்த கதையோட பின்னப்பட்டது தான். ஸோ அந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படின்னா, we are inviting the பித்ருக்கள் டு the பூமி. ஸோ இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் என்ன அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, அம்பாளும் சிவனும் ஒன்றாக இருக்கிறார்கள். சக்தி சிவத்துடன் ஒடுங்கிவிட்டது, அல்லது சிவம் சக்தியோடு ஒடுங்கிவிட்டது. இரண்டும் ஒன்றர கலந்து விட்டது. ஜீவாத்மா பரமாத்மாவுடன் கலப்பதை போல சின்முத்திரை, இது ஜீவாத்மா, இது பரமாத்மா. இந்த நாலு ஜீவாத்மாவால் ஒன்றும் பண்ண முடியாது இந்த ஒரு பரமாத்மா இல்லைன்னா. It's the power of பரமாத்மா. அந்த மாதிரி ஆடி மாதம் already it is so much powered by Ambal and Shiva combination. அதனால தான் இறைவனும் இறைவியும் ஒன்றாக இருக்கும் நேரத்தில் மனிதர்கள் ஒன்றாக இருக்க வேண்டாம்னு சொல்லி கல்யாணம் பண்ண தம்பதிகள்லாம் பிரித்து வச்சாங்க. அதில் ஒரு பகுத்தறிவும் இருக்குது. அப்படி பண்ணால் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும், ஓகேப்பா, எல்லாத்துலேயும் பகுத்தறிவும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது. ஸோ அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த டைமில் வர்ற அமாவாசைக்கு இவ்வளோ சிறப்பு. இந்த ஆடி அமாவாசையை வந்து காலையில் வந்து எழுந்து தலையோட ஸ்நானம் பண்ணிவிட்டு பித்ருக்களுக்கு வேணுமானா, இப்போ சில பேர் கேட்பாங்க, சார் வீட்டில் படையல் போடலாமா? உங்கள் குடும்பம் வழக்கம் என்னவோ அதை பண்ணுங்கள். வெளியே போய் பித்திரு தர்ப்பணம் பண்ணுறதா இருந்தால் அதை பண்ணுங்கள். இல்லை தர்ப்பணம்லாம் நாங்கள் அதெல்லாம் பண்ணி பழக்கம் இல்லை, எங்களுக்கு வீட்டில் சாமி படம் வச்சு அவர் படத்தை வச்சு அவருக்கு முன்னாடி சாமி கும்பிடுவோம், அதை பண்ணுங்கள். யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்கள் பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேளுங்க. மூணாவது விஷயம், அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமா? போகிறது உங்கள் கலாச்சாரம்னா போங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்லாமா? சாப்பிடுங்க, தாராளமாக சாப்பிடுங்க. குல அமாவாசை அன்னைக்கு வீட்டில் காக்காவுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணுமா? ஆமாம், கண்டிப்பாக. ஏன்? காக்கா வடிவில் அந்த பித்திருக்கள் வந்து சாப்பிட்றதா ஐதீகம். அமாவாசை சாப்பாட்டை என்ன பண்ணலாம்? நாய்க்கு போடக்கூடாது, மற்றபடி என்ன வேணால் பண்ணலாம்.
பசு மாட்டுக்கு போடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஆயிரம் தான் நமக்கு அப்பாவாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஆத் ஆத்மா என்பதால் மற்ற உணவுகளுக்கு மற்ற கொடுக்கலாம். பசுவை வந்து தெய்வமாக பார்க்குறோம். நாயை வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா அது சாப்பிட்டா நம்ம வந்து ஒரு அப்பாவை ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரிங்கிறதுனால இது ரெண்டை தவிர மற்றதெல்லாம் பண்ணலாம். அமாவாசை சாப்பாடு. வேறு என்ன செய்யலாம்? அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து எது மந்திரத்தை ஜபம் பண்ணுறீங்களோ அது நூறு மடங்கு பலன் தரக்கூடும். ஸோ தாந்திரிக மந்திரங்கள் ஷம்பட்ட ஜுவாலை திக்வேகரால முஷ்டே பிரத்யங்கரேஷம் ஹரிமுஹம்பட் சுவாஹா போன்ற பிரத்யங்கரா மந்திரங்கள், ஓம் நமஹா ஹ்ரீம் நமஹா விஷ்ணுமாயா சுவாமினே நமஹா போன்ற தாந்திரிக மந்திரங்கள்லாம் முழங்கால் அளவு தண்ணீரில் நின்று கொண்டு இறைவனை நூற்றி எட்டு தடவை வணங்க சித்தியாகும். ஸோ ஆடி அமாவாசைக்குரிய சிறப்பு பலன்கள் இதுதான். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.